எல்லாரும் ஆவலோட எதிர்பார்க்கக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கான பதிவு. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு அப்படிங்கிறது நிறைய பேர் ரொம்ப ஆசையா வழிபாடு பண்ணுவோம். வீட்டில் சின்ன குழந்தை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு நாம இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறத வழிபாடு பண்ணுவோம். குழந்தை இல்லாத வீடு அப்படின்னு சொன்னாலுமே கிருஷ்ணருக்கான வழிபாடை செய்யும் போது கிருஷ்ணர் மாதிரியே குழந்தை அடுத்த வருடமே வந்துடும் நமக்கு அப்படின்ற பெரிய நம்பிக்கையோடவும் நாம வழிபாடு பண்றோம். நாம கிருஷ்ண ஜெயந்தியை எப்படி வழிபாடு பண்ண போறோம்? இப்போ என்கிட்ட சின்னதா கிருஷ்ணருடைய விக்கிரகம் இருக்கு. உங்ககிட்ட விக்கிரகம் இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ நீங்க அலங்காரம் பண்ணிக்கலாம். வாசல் தெளிச்சு கோலம் போட்டு காவி வச்சு தோரணம் கட்டி வாசல்ல எலுமிச்சை வச்சுட்டு இதெல்லாமே நம்ம வழக்கமா செய்யக்கூடிய வழிமுறைகள் தான். இது அத்தனையும் பண்ணிட்டு கூடுதலா அன்னைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா அரிசி மாவால கிருஷ்ணரினுடைய திருப்பாதங்கள் வரைய போறீங்க. அந்த திருப்பாதங்கள் அப்படிங்கிறது வெளியில இருந்து உள்ள பூஜை அறை வரைக்கும் நாம எடுத்துட்டு வரணும். கிருஷ்ணர் நடந்து வர மாதிரியான ஒரு பாதத்தை நம்ம கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா பூஜை அறையில 2 பாதங்கள் வரைஞ்சிடணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாமே நாம வைக்க போறோம். அதனோட கூட விசேஷமா நீங்க அன்னைக்கு கிருஷ்ணருக்காக என்ன பட்சணங்கள் செஞ்சிருக்கீங்க, சீடை, முறுக்கு, இந்த மாதிரி என்ன பட்சணங்கள் செஞ்சிருக்கீங்களோ அதை நீங்க வைக்க போறீங்க. இல்லம்மா எனக்கு செய்ய தெரியாது, செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க கடையிலையும் வாங்கி வைக்கலாம். சூடா பால் காய்ச்சிக்கோங்க. அவல், நாட்டு அவலா இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை அவலா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அவல்ல ஒரு டம்ளர் பாலை விட்டுட்டு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காவை போட்டுட்டு அதையே நீங்க நிவேதனமாக கூட வைக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தியை எந்த நேரத்துக்கு கும்பிடணும், இது ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒரு ஒருத்தருக்கு விடுமுறை அப்படின்றது இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு விடுமுறை அப்படின்றது இருக்காது. நீங்க பகல்ல கும்பிடுறவங்களா இருந்தாலும் சரி, மாலை நேரத்தை கும்பிடுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த நான் நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னா, நீங்க காலையில கும்பிடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ராகு காலம், யமகண்டம் அன்னைக்கு உரிய அந்த நாள்ல அந்த ராகு காலம், யமகண்டம் இதையெல்லாம் பார்த்துட்டு நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். இல்ல நீங்க அலுவலகத்துக்கு போறீங்க, மாலை நேரம் தான் உங்களுக்கு நேரம் அப்படின்னு சொல்லும்போது மாலை 5 மணிக்கு மேல இரவு 9 மணி வரைக்கும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு அப்படிங்கிறத நீங்க பண்ணிக்கலாம். இப்ப இந்த பாதங்கள்லாம் நம்ம போட்டிருக்கோமே, இந்த பாதங்களை எப்போ கலைக்கிறது அப்படிங்கிறத ஒரு சந்தேகம் வரும். பூஜை செஞ்ச 1 மணி நேரம் 2 மணி நேரத்திலேயே நல்லா சுத்தமான தண்ணியை எடுத்துட்டு சுத்தமான துணியை எடுத்துட்டு இந்த பாதங்கள்லாம் தொடச்சி தொடச்சி அதில் புழிஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு அந்த தண்ணியை செடி கொடிகள்ல நீங்க விட்டுடலாம். ஒருவேளை இரவுல நீங்க அந்த பாதங்கள்லாம் கலைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த சொம்புல இருக்கக்கூடிய தண்ணி அப்படியே வச்சுட்டு பகல்ல இந்த செடி கொடிகளுக்கு விட்டுருங்க. பூஜை அறையில இருக்கக்கூடிய பாதங்கள் மட்டும் 2-3 நாளைக்கு இருந்தாலும் தவறு கிடையாது. ஏன்னா வீடு முழுக்க நாம பாதங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா அதை நாம நடக்கும்போது குழந்தைகள் இருக்கும் பட்சத்துல பரவாயில்ல, பெரியவங்க நாமளே அந்த பாதங்களை மிதிச்சுட்டு நடக்கிறோம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அதனால கவனமா இருப்பீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைம்மா நம்ம தெரியாம மிதிச்சிட்டோம்னா அப்படின்னு தோணும் போது நீங்க சாமி கும்பிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தை நீங்க அதை சுத்தப்படுத்திடலாம். இதை வந்து நாங்க கும்பிடலாமா, யாரெல்லாம் கும்பிடலாம், வழக்கம் இருக்கிறவங்க கும்பிடலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கும் இல்லையா? இது யார் வேணாலும் கும்பிடலாம். இந்த வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு வழிபாடு, யாரு வேணாலும் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. இந்த வழிபாடு பண்ற அன்னைக்கு உங்களால முடியும் அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும், கிருஷ்ணர் ஆலயமா இருந்தா ரொம்பவே சௌகரியம். அப்படி இல்லாத பட்சத்துல எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் அங்க வெண்ணெயோ நெய்யோ நல்லெண்ணெயோ இல்ல திவ்ய பொருட்களோ எதுவாக இருந்தாலும் நீங்க வாங்கி தரலாம். அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்டிப்பா இந்த பகவத்கீதை அப்படிங்கிறத ஒரு 4 வரிகளாவது நாம படிக்கணும், கேட்கணும் அப்படின்றது நமக்கு நல்லதொரு வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடியது. அதனால உங்களுக்கு படிக்கிறதுக்கு புத்தகம் இல்லைனாலும் மொபைல்ல இருக்கு இல்லையா, நீங்க அதை கூட நீங்க கேட்டுக்கலாம். இல்ல அது கூட இல்லை அப்படின்னும் போது கிருஷ்ணரை நீங்க மனசையே நினைச்சிட்டு உட்கார்ந்தாலும் கூட அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ரொம்ப எளிமையான முறையில நமக்கு எப்படியெல்லாம் செஞ்சா பிடிக்குமோ அப்படி இந்த வழிபாடை செஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.